ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் Pm கிசான் விவசாயிகளுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளிவந்திருக்கு. இது வழங்கப்படும் ஆறாயிரம் ரூபாயானது அதிகரிக்கப்படுமா அப்படிங்கிற குறித்து ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு Pm கிசான் samman nidhi திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாய் மூன்று சம தவணைகளாக நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரெண்டாயிரம் ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. கடந்த இருபதாவது தவணையானது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அனைவரது அக்கௌண்ட்லுமே செலுத்தப்பட்டு விட்டது. இந்நிலையில் ஏற்கனவே ஆண்டுதோறும் வழங்கப்படும் ஆறாயிரம் ரூபாயானது உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாளாக விவசாயிகளிடமிருந்து வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் Pm கிசான் விவசாயிகள் தவணைத் தொகையானது சரியான நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறக்காக பல்வேறு கண்டிஷனில் போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா Pm கிசான் ஐடி வந்து இனி வரும் காலங்களில் அனைவருமே வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சில மாநிலங்களிலும் அமல்படுத்தியும் இருக்காங்க. தற்போது மீண்டும் இந்த ஆறாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாயாகவோ அல்லது பத்தாயிரம் ரூபாயாகவோ அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.